ஓம் நம சிவாய. தென்னாட்டுடைய சிவபெருமான் ஒருவராக இருப்பினும் இப்புவியில் தன்னை 5 ஸ்வரூபங்களாக ஸ்தாபிதம் செய்து கொண்டார். நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் என இந்த 5 பூதங்களும் ஒவ்வொன்றாக ஒவ்வொரு கோவிலில் இருக்கின்றன. சூரியன், சந்திரன், நவ கிரகங்கள், ஏன் இந்த உலகிலுள்ள 84 லட்ச வகையான பிறவிகளும் இந்த பஞ்சபூதத்தை அடிப்படையாக கொண்டு இயங்குகின்றது. இது ஆன்மீகம் மட்டுமில்லை, இது அதிசயமும் கூட. இன்று நாம் அதைதான் இந்த பதிவில் பார்க்க போகின்றோம். Panchabootha Sthalangal பற்றிய ரகசியங்கள் உங்களுக்காக. Panchabootha Sthalangalil ஆகாயத்திற்கான ஸ்தலம்தான் சிதம்பரம் நடராஜர் கோவில். கடலூர் மாவட்டத்தில் உள்ள இந்த நடராஜர் கோவில் கோவில் மட்டுமில்லை, அதிசயமும் கூட. ரகசியம் என்ற பெயருக்கு பெயர் போன இடம்தான் இந்த சிதம்பரம் நடராஜர் கோவில். சென்டர் ஆஃப் எர்த் என்று சொல்லப்படும் சரியாக பூமியின் மைய பகுதியில் இந்த இடமானது கட்டப்பட்டிருக்கிறது. மனித உடலிற்கும் இந்த கோவிலிற்கும் நிறைய சம்பந்தம் உள்ளது. இக்கோவிலில் உள்ள 9 நுழைவாயில்கள் மனிதனின் 9 துவாரங்களை குறிக்கின்றது. உலகத்திலேயே தங்கத்தால் கூரை எழுப்பிய முதல் சிவன் கோவில் இதுதான். இந்த ஒரு தங்க கூரையில தான் அறிவியலும் ஆன்மீகமும் இணைஞ்சிருக்கு. இந்த தங்க கூரையில 21,600 தங்க தகடுகள் இருக்கு. இந்த எண்ணிக்கை மனிதன் ஒரு நாளைக்கு சுவாசிக்கிறத குறிக்குது. 21,600 தங்க தகடுகளை பொருத்துவதற்கு அவர்களுக்கு 72,000 ஆணிகள் தேவைப்பட்டுச்சு. இந்த 72,000 என்ற எண்ணிக்கை மனிதனின் மொத்த நாடி நரம்புகளை குறிக்கின்றது. பொதுவாகவே லிங்க வடிவில தான் சிவபெருமான் காட்சி கொடுப்பாரு. ஆனா இந்த கோவில்ல மட்டும் ஆனந்த தாண்டவ நடராஜரா காட்சி கொடுக்கிறாரு. சிவபெருமானோட இந்த தோற்றத்தை பார்த்து வெளிநாட்டு விஞ்ஞானிகள் காஸ்மிக் டான்ஸ் என்று அழைக்கிறார்கள். இந்த கோவில்ல இன்னொரு சிறப்பு என்னடா, இந்த கோவில்ல மட்டும்தான் சிவபெருமான் 3 வடிவில் காட்சி கொடுப்பாரு. ஒன்று ஆனந்த தாண்டவம் ஆடும் நடராஜராக, இரண்டாவது சிவலிங்கமாக, மூன்றாவதாக தான் இந்த கோவிலின் ரகசியம் என்று சொல்லப்படுகிறது. இந்த கோலத்தை பார்க்க வேண்டுமென்றால் இந்த கோவிலின் பொற்சபைக்கு செல்ல வேண்டும். அந்த ஒரு இடத்துல தங்க வில்வ மாலையை மட்டும்தான் உங்களால பார்க்க முடியும். இதோடைய பொருள் என்னவென்றால், தென்னாட்டுடைய சிவபெருமான் அனைத்து இடங்களிலும் இருக்கின்றார். அதனால்தான் இவருக்கு ஆவுடையார் என்று பெயர் வந்தது. தேவாரம் பாடல் பெற்ற முதல் சிவன் திருத்தலம் சிதம்பரம் தில்லை நடராஜர் கோவில். யோகத்திற்கு பேர் போன முனிவரான பதஞ்சலி முனிவரால் இந்த கோவில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. சேக்கிழார் பெரிய புராணத்தை முதல் முதலில் இந்த கோவிலில்தான் இயற்றியுள்ளார். முன்னாடியே சொல்லியிருப்பேன், இந்த கோவிலை பொறுத்தவரையும் சிவபெருமான் 3 உருவத்துல காட்சி அளிச்சிருப்பாரு. அதுல ரகசியமான 3வது உருவத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா உங்களுக்கு ஞானம் வேணும்.
தூய உள்ளத்தாலும் பக்தியால் மட்டுமே சிவபெருமானை புரிந்து கொள்ள முடியும். ஒரு வெற்றிடத்திற்கு தீபத்தை காட்டுவார்கள். அந்த ஒரு இடத்துல தான் தங்கத்தாலான வில்வ மாலை இருக்கும். இங்கே தான் சிதம்பரத்தோட ரகசியம் தென்படுது. தென்னாட்டுடைய சிவபெருமான் ஆகாய ரூபத்தில் இங்குள்ளார். இந்த ஒரு விஷயத்தை தான் மனித சிந்தைக்கு எட்டாத சிதம்பர ரகசியம் என்கிறார்கள். தீபம் காட்டப்பட்ட அந்த ஒரு வெற்றிடத்தை தான் Akasha Lingam என்று வழிபடுகிறார்கள். அந்த வெற்றிடத்தில் உண்மையான நடராஜரே வந்து தாண்டவம் ஆடுவார் என்று நம்பப்படுகின்றது. இதை உணர்த்தும் வகையா புராணத்துல ஒரு சில கதைகள் இருக்கு. பல வருஷத்துக்கு முன்னாடி கொள்ளைக்காரங்க இந்த கோவிலை ஆக்கிரமிச்சாங்க. அப்ப அந்த கோவில் பூசாரி அந்த திரையை மட்டும் விளக்கிறாதீங்கன்னு ஆணையிட்டார். பூசாரியோட சொல்ல கேட்காம அந்த திரைய கொள்ளைக்காரங்க விளக்கி பார்த்தாங்க. அங்கதான் ஒரு ரகசியம் இருந்துச்சு. அதிக வேகமா காத்தடிச்சிச்சு. அந்த காத்துக்கு வீரர்களே அதிர்ந்து போனார்கள். உள்ள ஒரே ஒரு ஒளி மட்டும் தெரிஞ்சிச்சு. அந்த ஒளி மட்டும் நடனமாடியதா இந்த கொள்ளைக்காரங்க சொல்றாங்க. அப்பதான் சிதம்பரத்துல ஏதோ ஒரு ரகசியம் இருக்குன்னு இவங்களுக்கு புரிய வந்துச்சு. அந்த ஒரு ஒளிதான் ஆருத்ரா தரிசனம் என்று அழைக்கப்படுகின்றது. இந்த மாதிரி நடராஜரோட ரகசியத்தை சொல்லிக்கிட்டே போகலாம். நம் வாழ்நாளில் ஒரு முறையாவது இந்த ஆகாய ஸ்தலத்திற்கு சென்று வர வேண்டும். பஞ்சபூதங்கள் என்பது இந்த உலகத்தை உருவாக்கும் 5 இயற்கை சக்திகளாகும். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இந்த ஐந்தையும் சிவபெருமான் ஒரு ஒரு தலத்தில் பிரதிபலிக்கின்றார். இதைதான் Panchabootha Sthalangal என்பர். இவ்வாறாக இந்த பஞ்சபூத ஸ்தலங்களில் நீருக்கான ஸ்தலம்தான் இந்த திருவானைக்கோவில். திருச்சிக்கு மிக அருகாமையில் உள்ள இந்த ஜம்புகேஸ்வரர் கோவிலில் உள்ள லிங்கத்திற்கு நிறைய சிறப்புகள் உள்ளது. சக்தி வாய்ந்த இந்த லிங்கத்தின் அடியிலிருந்து தன்னிச்சையாக நீர் பொங்கி வருகின்றது. கோவில் அருகே காவேரி நதி பிரிந்து இரண்டு பக்கமாக ஓடுவதால் தான் இந்த கோவிலுக்கு திருவானைக்கோவில் என்று பெயர் வந்தது. சிவபெருமான் யோக நிலை வகிக்கின்ற இந்த திருத்தலத்திற்கு அம்பாள்தான் முதன்மை பூஜை செய்கின்றார். என்னதான் இது சிவாலயமாக இருந்தாலும் அம்பாளான அகிலாண்டேஸ்வரி தாயாருக்கும் தனிச்சிறப்பு உள்ளது. ஏனென்றால் இந்த கோவிலில் உள்ள ஜம்பு லிங்கமானது அம்பாளால் செய்யப்பட்டது. அகிலாண்டேஸ்வரியின் கரத்தால் உருவாக்கப்பட்ட லிங்கம்தான் இந்த ஜம்புகேஸ்வர் லிங்கம். தேவார பாடல் பெற்ற தலங்களில் காவேரி வடதளத்தில் அமைந்துள்ள 60வது சிவன் கோவில்தான் இந்த திருத்தலம். அப்பர், சுந்தரர், திருஞான சம்பந்தர், அருணகிரிநாதர், தாயுமானவர் போன்ற அனைவராலும் வழிபட்ட தலம்தான் இந்த கோவில். திருச்சிராப்பள்ளியில் மிகப்பெரிய சிவன் கோயிலாக திகழ்கின்றது. இந்த ஒரு சிவலிங்கத்துக்கு கீழே மழை காலத்துல மட்டும் இல்ல, வெயில் காலத்துல கூட, ஏன் இந்த காவேரியே வத்தி போனா கூட இங்க தண்ணி சொட்டிட்டே தான் இருக்கும். 18 ஏக்கர் நிலப்பரப்பை கொண்ட இந்த சிவன் கோவில் 4 பிரகாரத்தை கொண்டது. அதில் 4வது பிரகாரத்தில் தான் அகிலாண்டேஸ்வரி தாயார் இருக்கின்றார்.
பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இது கோவிலா இல்லாம ஒரு காட்டு பகுதியாக தான் இருந்துச்சு. அந்த காட்டில் நாவல் மரத்திற்கு கீழ்தான் இந்த ஒரு சிவலிங்கம் இருந்தது. பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி புத்பதந்தன், மாலியவான் என்று இரண்டு பக்தர்கள் இருந்தார்கள். இவர்கள் சிவகணங்கள், பூதகணங்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். இவர்கள் இருவரும் தீவிர சிவபக்தர்களாக இருந்தார்கள். என்னதான் பக்தர்களாக இருந்தாலும் ஒருவருக்கு ஒருவர் அகங்காரம் கொண்டிருந்தார்கள், யார் சிவனுக்கு அதிகமாக சேவை செய்கிறார்கள் என்று. ஆகையால் இவர்கள் இருவருக்கும் சண்டை நேர்ந்து கொண்டிருந்தது. அப்போது ஒருவரை ஒருவர் சபித்து கொண்டார்கள். நீ சிலந்தியாக மாற வேண்டும் என்று, இன்னொருவன் நீ யானையாக மாறுவாய் என்று. சாபத்திற்கு ஏற்ப இருவரும் இந்த பூமியில் யானையாகவும் சிலந்தியாகவும் பிறந்தார்கள். அப்படி இருந்தும் இந்த ரெண்டு பேரும் சிவபெருமானுக்கு அதிகமான தொண்டை செஞ்சிருக்காங்க. மழை, வெயில், தூசி இதுல இருந்து சிவலிங்கத்தை பாதுகாக்கிறதுக்காக அந்த ஒரு சிலந்தி வலைய பின்னி வச்சுச்சு. யானை மட்டும் பக்தியில குறைஞ்சது கிடையாது. சிவலிங்கத்திற்காக காவேரி ஆற்றுல போய் நீரை எடுத்துட்டு சிவலிங்கத்து மேல பாய்ச்சிச்சு. அது மட்டுமின்றி அந்த காட்டு பகுதியில் உள்ள வில்வ இலைகளை கொண்டு சிவனுக்கு அபிஷேகம் செய்தது இந்த யானை. இவ்வாறாக இந்த இரண்டு பேரும் சிவபெருமானுக்கு அதிக தொண்டினை செய்து வருகின்றார்கள். இதை கண்ட சிவபெருமான் யானைக்கு சிவகணங்களின் தலைவனாக பதவி கொடுத்தார். சிலந்தியிற்கு அடுத்த ஒரு ஜென்மத்தில் கோச்சங்க அரசனாக பிறக்க வரம் கொடுத்தார். இந்த அரசன்தான் இந்த திருக்கோவிலை கட்டியதாக புராணம் சொல்கின்றது. இப்ப கூட இந்த மன்னனுக்கு தனி சன்னதியே இந்த கோவில்ல இருக்கு. பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாக திகழ்வதுதான் இந்த திருவண்ணாமலை. அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் கோவில் என்று அழைக்கப்படும் இந்த திருவண்ணாமலை மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அண்ணாமலையான் வாசம் செய்யும் இந்த ஸ்தலத்தில் நிறைய சித்தர்கள் தியானம் செய்து வருவதாக புராணம் கூறுகின்றது. மகாவிஷ்ணுவிற்கும் பிரம்மதேவருக்கும் கடுமையான போட்டி நடக்கின்றது. சிவபெருமானோட முடிவையும் ஆரம்பத்தையும் யார் முதலில் காண்கிறார்கள் என்று. ஆனால் இது சாத்தியமற்ற ஒரு செயல். எவ்வளவு முயற்சி செய்தும் இவர்களால் இதை சாதிக்க முடியவில்லை. மகாவிஷ்ணு பல்லாயிரம் வருஷமா இதை முயற்சி செய்கிறாரு, ஆனால் முடியல. என்னதான் வராகராக அவதாரம் எடுத்தாலும் இவருக்குமே இது சாத்தியமில்லை. ஆகையால் மகாவிஷ்ணு தன்னோட தோல்வியை ஒத்துக்கிறாரு. ஆனால் பிரம்மதேவர் மகாவிஷ்ணுவை போல் தன் தோல்வியை ஏற்றுக்கொள்ளாமல் சதிச் செயலில் ஈடுபடுகின்றார். சிவனோட ஆரம்பத்தை பார்த்ததாக ஜடாமுடியிலிருந்து விழுந்த தாளம்பூவிடம் பொய் சொல்ல சொல்கிறார். பிரம்மாவின் கட்டளைக்கு ஏற்ப தாளம்பூவும் சிவனிடம் பொய் சொன்னது.
இதை அறிந்த சிவபெருமான் கோபம் கொண்டு தாளம்பூவை சபித்தார். என்னை பூஜிக்க இனி யாரும் உன்னை பயன்படுத்த மாட்டார்கள். சிவபெருமானோட சாபத்திற்கு ஏற்ப இன்று வரையிலும் சிவபெருமானுக்கு பூஜைக்காக தாளம்பூ யாருமே சூட மாட்டாங்க. தீப்பிழம்பை போல் கோபம் கொண்ட சிவபெருமான் தன்னை லிங்கோத்பவராக காணச் செய்தார். அந்த தீப்பிழம்பை போல் காட்சியளிக்கும் லிங்கம்தான் இன்று திருவண்ணாமலையில் அருணாச்சலேஸ்வரராக அருள்பாலித்து வருகின்றார். அதனால்தான் திருவண்ணாமலையை நாம் அக்னிஸ்தலம் என்று அழைக்கின்றோம். தென்னாட்டுடைய சிவபெருமான் ஜோதி வடிவில் தோன்றி பார்வதி தேவியிற்கும் தரிசனம் கொடுத்தார். இந்த கோவிலில் கார்த்திகை தீபம் மிகவும் ஆரவாரத்துடன் கொண்டாடப்படுகின்றது. வருடத்தில் ஒரு நாள் மலை உச்சியில் பெரிய தீபம் ஏற்றுவார்கள். அதுதான் சிவனின் ஜோதி ரூபம். அக்கோவிலில் ரத யாத்திரை, கிரிவலம் ஆகியவற்றை முக்கியமானதாக பக்தர்கள் நம்புகிறார்கள். திருவண்ணாமலையை கிரிவலம் செய்வது பாவங்களை தீர்க்கும் என நம்பப்படுகின்றது. அதோடு அங்கு இடுக்கு பிள்ளையார் கோவிலும் சிறப்பு வாய்ந்தது. தமிழ்நாட்டின் கைலாசம் என்று அழைக்கப்படும் இந்த திருவண்ணாமலைக்கு வாழ்வில் ஒரு முறையாவது செல்ல வேண்டும். பஞ்சபூதங்களில் நிலத்திற்காக கட்டப்பட்ட ஸ்தலம்தான் காஞ்சிபுரத்தில் உள்ள ஏகாம்பரேஸ்வரர் கோவில். நிலத்தை குறிப்பதால் இந்த ஸ்தலத்தில் உள்ள லிங்கத்தை Prithvi Lingam என்று அழைத்தார்கள். பார்வதி தேவி மணலில் உருவாக்கப்பட்ட சிவலிங்கம்தான் இந்த Prithvi Lingam. இந்த கோவிலில் 3500 வருஷத்துக்கும் மேல பழமையான மரம் ஒன்று உள்ளது. இந்த மாமரம் 5 வகையான மாம்பழத்தை தரும் என்று சிலரால் நம்பப்படுகின்றது. மணலை கொண்டு உருவாக்கியதால் இந்த லிங்கத்திற்கு அதிகப்படியான பூஜைகள் எதுவும் கிடையாது. பிரதோஷம், அமாவாசை நாட்களில் இந்த கோவிலுக்கு அதிக கூட்டம் வரும். ஏலவாழ் குழலி என்று அழைக்கப்படும் இந்த கோவிலில் உள்ள அம்பாளுக்கு தனி சிறப்பு உண்டு. முன்னொரு காலத்தில் பார்வதி தேவி விளையாட்டாக சிவபெருமானோட கண்ணை மூடிடுறாங்க. அப்ப இந்த மொத்த பிரபஞ்சமும் இருளில் மூழ்கியது. வேற வழி இல்லாம சிவபெருமான் தன்னோட நெற்றிக்கண்ணை திறந்து இந்த முழு உலகத்திற்கும் வெளிச்சத்தை கொடுத்தார். செய்த தவறை உணர வேண்டும் என்பதற்காக சிவபெருமான் பார்வதி தேவியை பூமிக்கு சென்று தவம் செய்யுமாறு சொல்றாரு. சிவபெருமானோட கட்டளைக்கு ஏற்ப பார்வதி தேவி பூமிக்கு வந்து பிறக்கிறாங்க. கம்பா நதிக்கரைக்கு அருகிலுள்ள ஒரு மாமரத்திற்கு கீழ் இந்த பிருத்திவிலிங்கத்தை மணலால செய்கிறாங்க பார்வதி தேவி. பார்வதி தேவியை சோதிக்கிறதுக்காக தென்னாட்டுடைய சிவபெருமான் அந்த நதியில் வெள்ளத்தை பெருக்கெடுக்கச் செய்தார். பார்வதி தேவி தனக்கு என்னவானாலும் பரவாயில்லை என்று அந்த லிங்கத்திற்கு ஒன்றும் ஆகக்கூடாது என்று லிங்கத்தை கட்டி அணைத்து கொண்டார். பார்வதி தேவியின் இந்த செயலை கண்டு சிவபெருமான் மனமகிழ்ந்து பார்வதி தேவியிற்கு கேட்ட வரத்தை தந்தார். இந்த மரத்திற்கு கீழ் பார்வதி தேவி தவம் செய்ததால் தான் இன்று வரையிலும் இந்த மரம் அழியாமல் இருக்கின்றது. மேலும் இந்த மரம் 5 வகையான மாம்பழத்தை கொடுக்கின்றது. இதுதான் ஏகாம்பரேஸ்வரர் கோவிலோட வரலாறு. நம்ம வாழ்க்கையில ஒரு முறையாவது இந்த கோவிலுக்கு போகணும்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கோவிலுக்கு போனா வீடு கட்டாதவங்க சீக்கிரமே வாழ்க்கையில வீடு கட்டிடுவாங்க. ஏனென்றால் இந்த திருத்தலம் நிலத்தை குறிக்கின்றது. பஞ்சபூத ஸ்தலங்களில் வாயுவிற்கான ஸ்தலம்தான் ஸ்ரீகாளஹஸ்தி. பஞ்சபூத ஸ்தலங்களில் இந்த ஒரு கோவில் மட்டும்தான் தமிழ்நாட்டில் இல்லை. ஆந்திர மாநிலத்தில் சித்தூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது இந்த திருத்தலம். இக்கோவிலின் புராண பெயர் ஸ்ரீகாளத்தி என்பதாகும். அதுதான் இப்போது காலப்போக்கில் காளஹஸ்தி என்று ஆனது. இந்த கோவிலின் கிழக்கு புறத்தில் இருப்பதுதான் கண்ணப்பர் மலை. இத்தலத்திற்கு தட்சிண கைலாயம் என்றும் பெயர் உள்ளது. இந்த கோவிலுக்கு பக்கத்துல ஒரு அதிசய ஆறு இருக்கு. அதுதான் ஸ்வர்ணமுகி. இது போல நிறைய சிறப்புகளை கொண்டதுதான் இந்த காளஹஸ்தி கோவில். காளஹஸ்தி இந்த பேரை கேட்டாலே நமக்கு ராகு கேது பரிகாரம் தான் ஞாபகத்துக்கு வரும். ராகு கேது தோஷம் யாருக்கு இருக்கோ அவங்க இந்த கோவிலுக்கு போனா எல்லா தோஷங்களும் போயிரும்னு ஐதீகம். காலத்தின் நாதரான சிவபெருமானை தவிர இந்த கோவிலில் ஞான பிரசன்னாம்பிகைக்கும் சிறப்புள்ளது. சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் இந்த சிவபெருமானை காலத்தியப்பர், காலகத்தீஸ்வரர், காலத்தின் நாதர், குடும்பித்தேவர் என்ற நிறைய பெயர்களில் அழைக்கலாம். தென்னாட்டுடைய சிவபெருமானின் பாடல்களை பெற்ற 274 சிவாலயங்களில் இது 252வது திருக்கோவிலாகும். கண்ணப்பரால் வழிபட்ட சிவலிங்கம்தான் இந்த மலை உச்சியில் அமைந்துள்ளது. அதனால்தான் அந்த மலைக்கு கண்ணப்பர் மலை என்று பெயர் வந்தது. ஸ்ரீ காளஹஸ்தி. ஸ்ரீ என்றால் சிலந்தி என்று பொருள். காலத்தை குறிப்பது பாம்பாகும். மேலும் அத்தி என்பதன் பொருள் யானையாகும். சிலந்தி, பாம்பு, யானை. இங்குள்ள சிவலிங்கத்தை வழிபட்டதால் தான் இந்த திருத்தலத்திற்கு திருக்காளஹஸ்தி என்று பெயர் வந்தது. ஸ்ரீ காளஹஸ்தி என்றும் அழைக்கலாம். இந்த சிவலிங்கத்தின் தங்க ஓட்டில் 27 நட்சத்திரங்களும் பொறிக்கப்பட்டுள்ளது. இத்திருக்கோவில் வாயுஸ்தலமானதால் இந்த கருவறையில் உள்ள விளக்கானது என்றும் காற்றில் ஆடிக்கொண்டே இருக்கும். திருப்பதிக்கு செல்லும் வழியில் இருக்கும் இந்த திருக்காளஹஸ்தியிற்கு நீங்கள் ஒரு முறையாவது சென்றால் உங்கள் வாழ்வில் உள்ள அனைத்து தோஷங்களும் நீங்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பஞ்சபூத சிவன் ஸ்தலங்களை பற்றி நீங்கள் தெரிந்திருப்பீர்கள். இதுல இன்னொரு ஒரு அதிசயமும் இருக்கு. நம்ம இந்தியா மேப்பை எடுத்து பார்த்தோம்னா இந்த சிவன் கோவில் எல்லாமே ஒரே நேர்கோட்டில் அமைஞ்சிருக்கும். அது மட்டுமின்றி சிவபெருமானோட பக்தர்கள் கண்டிப்பா இந்த கோவிலுக்கு வாழ்க்கையில ஒரு முறையாவது சென்றிருக்க வேண்டும். இது போன்ற பதிவிற்காக காத்திருங்கள். மீண்டும் சந்திப்போம் அடுத்த பதிவில்.